விற்பனை திட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு மேலாளர். அவர் எப்படி விற்பனை திட்டத்தை வகுப்பார்? சேலரி ஒருவேளை குறைந்துருச்சுன்னா இவருடைய ஊக்கம், அந்த சேல்ஸ்மேனுடைய ஊக்கம் குறைஞ்சிடக்கூடாது. அவர் ஒரு உற்சாகம் இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் அவர் சந்தைக்கு போனாருன்னு சொன்னால் அந்த சந்தையில் அந்த பொருள்களை அதிகப்படியாக விற்கக்கூடிய திறன் அவருக்கு இருக்காது. சேல்ஸ் ஸ்கில்லுங்கிறது வேற. அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா சேல்ஸ் ஸ்கில் இல்லாதவன்ட்ட கொண்டு போய் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு கொடுத்தாலும் அது பயனிழந்து விடும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. Sales Plan, விற்பனை திட்டம். இந்த விற்பனை திட்டம், இந்த சேல்ஸ் பிளானில் நிறைய நிறைய நிறுவனங்கள் அதில் வந்து பெரும் பிழைகளை செய்து விடுகிறார்கள். என்ன பிழை செய்கிறார்கள் என்றால், இந்த சேல்ஸ் மேனேஜர், சேல்ஸ் பிளானிங்னு தனியாகவே சில நிறுவனங்கள் வைத்திருப்பார்கள். அது வந்து ஒரு முறை வரையறுக்கப்பட்ட நிறுவனங்களில் அப்படி ஒரு பதவி இருக்க வேண்டும். எது? மேனேஜர் சேல்ஸ் பிளானிங், விற்பனை திட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு மேலாளர். அவர் எப்படி விற்பனை திட்டத்தை வகுப்பார்? ஒரு மிகப்பெரிய பணி அது. ஏன்னா இந்த சேல்ஸ் பிளானை வச்சு தான் ப்ரொடக்ஷனுக்கு போகும், உற்பத்தி எவ்வளோ பண்ணணுன்றதை கொண்டு போவாங்க. இந்த சேல்ஸ் பிளானுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தான் மார்க்கெட்டிங் பிளான். சந்தைப்படுத்துதல், விற்பது, சந்தைப்படுத்துவது ரெண்டு பேர் வேறு. இந்த சந்தைப்படுத்துதலும் விற்பனையும் ஒரே நேரத்தில் இருக்கும்போது தான் அந்த வியாபாரம் ஒழுங்காக நடக்கும். சரி, சேல்ஸ் பிளானிங்கில் என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க? சில சமயங்களில் இது எங்கு பிழைகள் நடக்குது அப்படின்னா, நேர்மையற்ற ஒரு சேல்ஸ்மேனை நீங்கள் எடுக்கிறீங்க. நேர்மையற்ற சேல்ஸ்மேன்னா இந்த இடத்துல ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும். ஒரு மனுஷன்தான் சேல்ஸ்மேனாக வர்றான். மனுஷன் அவனுக்குன்னு தேவைகள், குடும்ப தேவைகள், தனிப்பட்ட பொருளாதார தேவைகள்லாம் இருக்கும். அவன் அதை ஈடுபட்டு அதை ஈடுகட்டத்துக்காக ஒரு ஊதியத்தை அவன் கேட்பான். பொதுவாகவே சேல்ஸில் இப்படி ஒன்று நடக்கும். சேல்ஸ் மேனேஜர் வந்து கேட்பார், what expected salary என்னன்னு கேட்பார். இப்போ வந்து எனக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் மாதம் சேலரி கொடுங்க அப்படின்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்க ஒரு சேல்ஸ்மேன். அப்போ இந்த மேனேஜர் இந்த இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவார்னா, இருபத்தையாயிரம் உனக்கு தரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீ வந்து ஒரு மாதத்திற்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ வந்து வியாபாரம் பண்ணணும். அஞ்சு அவர் என்ன கணக்கு வச்சுருப்பார், அஞ்சு லட்ச ரூபா வியாபாரம் நடந்தால் நமக்கு இவ்வளோ லாபம் வரும், இந்த லாபத்தில் இவ்வளவு இது கொடுக்கலாம், சம்பளம் கொடுக்கலாம். நான் பேச்சுக்கு தான் சொல்கிறேன். அஞ்சு லட்ச ரூபா வியாபாரம் நடந்தால் ஒருத்தர் இருபத்தாயிரம் சம்பளத்துக்கு ஒரு சேல்ஸ்மேன் வச்சுக்க முடியாது, அது நிறைய நடக்கணும். நான் வந்து ஒரு குறிப்பிட்டதுக்காக சொல்கிறேன், ஒரு பேச்சுக்காக, சரியா? அப்போது இவ்வளோ சேல்ஸ் நடக்கணும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இது கம்பெனியுடைய ப்ரொடக்ஷன் கா அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் போட்டு ஒரு Sales Plan வச்சுருப்பாங்க. இவ்வளோ விற்கணும்ப்பா, மாதம் நூறு எண்ணிக்கையில் நம்ம இது விற்கணும், இத்தனை கிலோ விற்கணும், இல்லை அது இவ்வளோ எண்ணிக்கை விற்கணும்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதை வச்சுட்டு தான் இவர் கேட்பார், நீ என்ன சம் எக்ஸ்பெக்டட் சேலரி? ஏன்னா சேலரி ஒரு வேளை குறைந்துருச்சுன்னா இவருடைய ஊக்கம், அந்த சேல்ஸ்மேனுடைய ஊக்கம் குறைஞ்சிடக்கூடாது. அவர் ஒரு உற்சாகம் இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் அவர் சந்தைக்கு போனாருன்னு சொன்னால் அந்த சந்தையில் அந்த பொருள்களை அதிகப்படியாக விற்கக்கூடிய திறன் அவருக்கு இருக்காது. அதனால தான் நல்ல சேலரி கொடுப்போங்கிற முடிவெடு தான் கேட்பாங்க. ஆனால் சேலரிக்கும் சேல்ஸு வேல்யூமுக்கும் ஒரு ப்ரொப்போர்ஷன் இருக்கும், ஒரு விகிதாச்சாரம் இருக்கும். இதை மைண்டில் வச்சுட்டு தான் கேட்பாங்க. இங்கே தான் பிழை நடக்குது. என்னென்னா, தனக்கு சம்பளம் அதிகமாக வேணுங்கிறதுக்காக அந்த இவர் நிர்ணயித்த இலக்கு, விற்பனை இலக்கு, அந்த சேல்ஸ் பிளானை இவர் ஏற்றுக்குவார். யார்? இந்த சேல்ஸ்மேன். இவர் மாதிரி ஒரு பத்து பேர் இருப்பாங்க, பத்து இடங்களுக்கு இருப்பாங்க வச்சுக்கோங்களேன். இந்த பத்து சேல்ஸ்மேனுக்கும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் குறிப்பிட்ட அளவு வியாபாரம் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு சம்பளம், அப்புறம் சேல்ஸ் மோட்டிவேஷன் ஒன்று கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா விற்கணும்னு ஒரு சேல்ஸ்மேனுக்கு டார்கெட்னா, பத்து லட்சத்துக்கு மேலே விற்கக்கூடிய ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் உனக்கு இவ்வளோ ரூபா உண்டு, இன்சென்டிவ் உண்டு. அல்லது விற்கக்கூடிய ஒவ்வொரு பத்து லட்சத்துக்கு மேலே போகிற ஒவ்வொரு தொகைக்கும் உனக்கு கமிஷன் ரெண்டு பர்சன்ட் உண்டு, ஒரு பர்சன்ட் உண்டு, ஐம்பது ரூபா உண்டு, நூறுரூவா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இங்கே தான் இந்த பிழை ஆரம்பிக்கும். சேல்ஸ் பிளானிங் போடுங்கன்னு உடனே இவர் என்ன பண்ணுவார், சேல்ஸ்மேன் தன்னுடைய இவருக்கு ஏரியான்னு ஒன்று ஒதுக்கியிருப்பாங்க இல்லையா, அதில் எத்தனை கடைகள் இருக்கோ அத்தனை கடைகளையும் நான் இவ்வளோ இவ்வளோ உங்களுக்கு விற்று கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். சிலருக்கு அந்த ஒரு ஒரு பாண்டிங் இருக்கும் ரீட்டைலர்ஸுக்கும் சேல்ஸ்மேனுக்கும். அப்போ அவங்க அந்த சேல்ஸ் பிளானை வந்து நிறைவேற்றிடுவாங்க. சில ஆட்களுக்கு அந்த தகுதி இருக்கும், அல்லது கொஞ்சம் நியர்பை அந்த மார்ஜினில் வந்து நிற்பாங்க. இவ்வளோ தான் விற்கணுன்றதை கொஞ்சம் கிட்ட வருவாங்க. அடுத்த முறை கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணி இல்லைன்னா வேலை போயிடும்ன்ற சொல்லி இது பண்ணுவாங்க. ஸோ இங்கே வேலை இழக்கும் அபாயம் இருக்கும் அப்படிங்கிறனால இந்த ஜாப் லூசிங் த்ரெட்டன் யாருக்கு இருக்குது? அந்த த்ரெட்டு த்ரெட்டனிங் வந்து இவருக்கு இருக்குது, சேல்ஸ்மேன் இருக்குது. அதனால் தவறான ஒரு இலக்கை வாக்குறுதி கொடுப்பார். இதை நம்பி இந்த கம்பெனி செலவு பண்ணிடும். அன்றாட செலவு, அவருக்கு டியர்னஸ் அலவன்ஸ் எல்லாம் கொடுத்து செலவு பண்ணிடும். கடைசியில் பார்த்தா அது வராது. இது எங்கே மிஸ்டேக் நடந்திருக்கும் அப்படின்னா, சேல்ஸ் பிளானிங்கில் இந்த மார்க்கெட்டிங் டீமோட சப்போர்ட்டோடு இவங்க Sales Plan பண்ணாங்கன்னா இந்த இது நடக்காது, இந்த தவறான Sales Plan நடக்காது. என்ன பண்ணுறது? அதிகப்படியான இலக்கு. இன்னொன்று, சில கம்பெனிகள் வந்து அது ஒரு சிலருக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்கும். எப்படின்னா, நூறு நம் எண்ணிக்கை உள்ள பொருள் தான் விற்க முடியும் இந்த மாதம் அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுவாங்க, உன் டார்கெட் இரநூறுன்றுவாங்க.
இவங்களுக்கு என்ன என்னன்னா, இந்த ஆள் வந்து ஏதோ முன்ன பின்ன அப்படி இப்படின்னு வந்தால் கூட நூறு விற்றுட்டா கூட நமக்கு வந்துடும், ஆனால் இரநூறுன்னு சொல்லுவோம். அப்போ தான் வந்து ஒரு குறைபாட்டிலே வச்சுக்க முடியும். நீ திருப்தியாக நடக்கலை, இன்னும் நீ நிறைய திருப்தியாக பண்ணணும் எங்களுக்கு, நாங்கள் we are not satisfied on your job அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டே இருப்பாங்க. உன் வேலையை குறித்து எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வரல, உன் திறமை மேலே நம்பிக்கை வரலன்னு சொல்ல சொல்ல அந்த ஆள் வந்து மேலும் திறமையை வளர்த்துக்குவான் அப்படின்னு பார்ப்பாங்க. There also that's a limit. அங்கேயும் ஒரு ஒரு அளவு இருக்குது. அதுக்கு மேலே போட்டு அவன் திறமையை வளர்க்கணும்னு சொல்லி குத்தி புண்ணாக்குனீங்கன்னா பொய்யா சொல்ல ஆரம்பித்து அது தகுதி இழப்புக்குள்ளாயிரும். அது ஒரு பக்கம். இந்த மார்க்கெட்டிங் சப்போர்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, இவங்க இந்த சேல்ஸ் டீம் இருக்காங்க இல்லையா, சேல்ஸ் பிளானிங், இந்த பிளானிங் பண்ணுறவங்க ஒரு சப்ளை அண்ட் டிமாண்டை வந்து கையில் வச்சுக்கணும். அந்த ரிப்போர்ட்டை சப்ளை அண்ட் டிமாண்ட் இந்த ஏரியாவில், அப்போ அந்த ஏரியாவுக்குன்னு யார் நியமிக்கிறோமோ அவனுக்கு அந்த ஸ்கில் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சேல்ஸ் ஸ்கில்லுங்கிறது வேறு, அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா சேல்ஸ் ஸ்கில் இல்லாதவன்ட்ட கொண்டு போய் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு கொடுத்தாலும் அது பயனிழந்து விடும். இதை சேல்ஸ் பிளானிங்கில் பண்ணுற மிஸ்டேக். சேல்ஸ் ஸ்கில் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டறிகிறது அப்படின்னா, அது ஒருத்தருடைய தனி மனிதருடைய இன்டர்வியூ, அந்த இன்ட்ராக்ஷன், தொடர்பு கொண்டு அவரை அவங்கள வந்து நேர்முக தேர்வு நடத்தும் போதே கண்டுபிடிச்சிக்கலாம். இவங்களுக்கு இப்படி இவங்க இப்படி தான் இருக்கிறாங்க, ஆனால் தன்னுடைய எக்ஸ்போ அவனுடைய எக்ஸ்போசர் வேறு மாதிரி இருக்குங்கிறத ஒரு அனுபவமான மேனேஜர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ரியாலிட்டி இவ்வளவு தான், ஆனால் அவன் தன்னை பற்றி மிகுதியாக சொல்கிறான், அதிகமாக சொல்கிறான் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது மாதிரி மிஸ்டேக்ஸ் சேல்ஸ் பிளானிங்கில் வரக்கூடாதுன்னா முதல்ல நீங்கள் சேல்ஸ் ஸ்கில்ல உள்ள ஆள் எடுக்கணும். உதாரணமாக ஒருத்தருக்கு சேல்ஸ் ஸ்கில் இருக்குது, கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணால் போதும் நம்ம டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிடுவான் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு இந்த சேல்ஸ் பிளானிங் கொடுக்கணும். அப்பா நூறு விற்றுட்டு வந்துடுவியா, ஆ சரி, தலையாட்டக்கூடாதுப்பா, இதெல்லாம் செஞ்சால் தான் நூறு விற்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை அவன் அதே திறனில் இருக்கானா அல்லது நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் அவனுக்கு திறனை வந்திருக்காங்கன்ற கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சாச்சுன்னா அடுத்து தொடர்ந்து அவனை வந்து டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய உண்மை என்ன தேவைப்படுது அப்படின்னா, சேல்ஸ்மேனுக்கு வந்து நிறைய ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடிய சமூக சூழல் இருக்குது. அதை முதல்ல சேல்ஸ் பிளானர்ஸ் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அவங்க இதே ரிப்போர்ட்டை கொண்டு போய் அவங்க ஹையர் அத்தாரிட்டிஸ்கிட்ட கொடுத்தாங்கன்னா இவங்க காலியாயிடுவாங்க. யார் இந்த சேல்ஸ் பிளானர்ஸ்? என்ன ரிப்போர்ட் கொடுக்குறேன், நூறு விற்க சொன்னால் ஐம்பது கூட விற்காமல் ஒரு ரிப்போர்ட்டு, உனக்கு ஒரு மேனேஜர், உனக்கு கீழே சேல்ஸ்மேன் தள்ளி விட்ருவாங்க. என்ன காரணம்? இவங்ககிட்ட டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கான போதுமான தரவுகள் இல்லை யார்கிட்ட, அந்த சேல்ஸ் டீம்கிட்ட அப்படின்னா இந்த குறைபாடு வந்துடும். ஸோ அந்த மிஸ்டேக்கை சேல்ஸ் பிளானிங்கில் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, சந்தைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிற மார்க்கெட்டிங் டீம்கிட்ட கேட்கணும், நீங்கள் எந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா ரெண்டு வேறு வேறு இல்லையா?
அந்த அந்த டிமாண்டை உருவாக்குறது, அந்த அந்த பொருளுக்கான டிமாண்டை வந்து உருவாக்குறது தான் மார்க்கெட்டிங்கோட வேலை. அதில் உருவாக்குறதுனா அந்த டிமாண்டு இருக்கிறத சேல்ஸை மாற்றுற மாற்றுறது, புரியுதுங்களா? அந்த டிமாண்டை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அப்படி ஒன்றா சொல்லிக்கலாம். ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, ஐயா இந்த ஏரியாவில் இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, உங்கள் சேல்ஸ்மேன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய டீம் வந்து மார்க்கெட்டிங் டீம். ஸோ சந்தைப்படுத்துதலில் வந்து நிறைய காரணிகள் இருக்குது. அது நான் இன்னொரு மார்க்கெட்டிங் பிளானில் சொல்கிறேன். அப்படின்னா தான் இந்த சேல்ஸ் டீமுக்கு வந்து சப்போர்ட்டிவ் கிடைக்கும், சரியான தரவுகள் கிடைக்கும். இலக்குகளை நிர்ணயிப்பதும் இலக்குகளை நோக்கி வேகமாக பயணிப்பதும் சேல்ஸ் பிளானிங் சேல்ஸ் பிளானர்ஸோடைய வேலை. ஆனால் தொடர்ந்து இலக்குகளை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய திராணி இருக்கணும். அந்த திராணி இருந்தால் தான் அவங்க அந்த சேல்ஸ் டீ அந்த அந்த இலக்குகளை நோக்கி அவங்களால பயணிக்க முடியும். ஸோ சேல்ஸ் பிளானிங்கில் இதை மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணிடக்கூடாது. இன்னொன்று அதை சொல்லுவாங்க, அந்த சேல்ஸ்மேன் தான் வந்து இது அவங்க அந்த கம்பெனி இவ்வளோ ஆஃபர் கொடுக்குது, அந்த கம்பெனி அவ்வளோ ஆஃபர் கொடுக்குது, இதில் இவ்வளோ இருக்குது, இதை நாம் செஞ்சால் தான் நமக்கு சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சில தகவல் கொடுப்பாங்க. அதில் உண்மை இருக்கும், ஓரளவு உண்மை இருக்கும், முழு உண்மை இருக்கும். அதை பார்த்து தான் இது பண்ண முடியும். ஸோ சேல்ஸ் பிளானிங் ஒரு வகையான ஒத்துழைப்பு தரக்கூடியது. எதுக்கு? வியாபார முன்னேற்றத்திற்கு. ஸோ ஒரு வியாபாரம் செழிக்கக்கூடியதற்கு சேல்ஸ் பிளானிங்கில் இருக்கவங்களும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட் அதிகம். இந்த மார்க்கெட்டிங்கை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆர்வமான ஒத்துழைப்பினால் தான் நான் அடுத்தடுத்து இந்த மார்க்கெட்டிங் சேல்ஸை பற்றி, வியாபாரங்களை பற்றி வீடியோக்கள் வெளியிட முடியும். நன்றி, வணக்கம்.